சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம தரமான ஜோடி மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. சும்மா லட்டு மாதிரி ரெண்டு மாடுகள் விற்பனைக்காக இருக்கு. இந்த ஜோடி மாடுகளுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மாடு சும்மா நங்குற மாதிரி நச்சுன்னு இருக்குங்க. ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக நம்ம கிர் கிராஸ் தலையீத்து மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மாடு சும்மா ஃபயராக நெருப்பு மாதிரி இருக்குங்க. ரெண்டு பல்லு தலைச்சங்கிடாருங்க. சும்மா சூப்பராக இருக்கு பாருங்க. என்ன தோரணையான உடல் அமைப்பு, நல்லா தாறுமாறான முகலட்சணுங்க. சும்மா நெருப்பு மாதிரி இருக்கு மாடு பார்க்க. ஒரு குட்டியான சைஸில் இருக்குங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்கு. மாடு கண்ணின ஒரு பதினைந்து நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டி மாடுங்க. தலைச்சனுக்கே அதிக கறவை திறன் வரக்கூடிய மாடுங்க. இந்த மா இந்த மாட்டோட தாய் மாடுலாம் ஒரு நாளைக்கு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டரு கறக்குது அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு செம்மையாக மடி எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஒரு ஒரு கண்டிப்பாக ஒரு பதினைந்து நாள் தாராளமாக டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. மாட்டோட குணத்தையும் பாருங்க. நல்ல ஒரு பொறுமையான குணம் கொண்ட மாடுங்க. யார் வேணால் கறக்க பிடிக்க மாடு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்லா நெருப்பு மாதிரியான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. காம்பு இடைவெளியெல்லாம் சும்மா அற்புதமாக இருக்குது மாட்டுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ரெண்டு பல்லு மாடு எப்படி இருக்கு பாருங்க. மாடு அடுத்தடுத்து பல்லு போடும்போதெல்லாம் சும்மா ஃபயராக இருக்குங்க. நல்ல குவாலிட்டி மாடுங்க. தலைச்சனுக்கே ஃபிஃப்டீன் ப்ளஸ் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். டிரான்ஸ்போர்ட் வசதி பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதே கிடையாதுங்க. ரெண்டு லட்டு மாடு இருக்குங்க. எந்த மாட்டை வேணாலும் நீங்கள் தாராளமாக தூக்கலாம். சும்மா நல்ல குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய மாடுகளாக அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இது முதல் மாட்டுக்கான டீட்டெயில். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு சிந்து கிராஸ் மாடுங்க. என்ன சைஸு, அகல நீளத்தில் இருக்கக்கூடிய மாடாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் தலைச்சனுக்கே நல்ல கறவை வந்த மாடுங்க. இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் கறவை வரும் அப்படின்றாரு. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்கேன். மாடு கண்ணினா ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. மடி செம்மையாக எடுக்கும். இந்த பால் நரம்போட்டம்லாம் மாட்டுக்கு நல்லா தாறு மாறாக ஓடுதுங்க. காம்பு இடைவெளியும் சும்மா ஜோராக இருக்குது மாட்டுக்கு. இது மாதிரி உங்கள் மாடுகளோட சேல்ஸ் வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணோம்னா தாராளமாக நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்பு கொள்ள அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேங்க. நல்ல குவாலிட்டி மாடு, தோரணையான முகலட்சணத்தில் இருக்குது. தலைச்சனுக்கே பதினைந்து லிட்டர் கறந்த மாடு. ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் கறவை சொல்லி கொடுக்குறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் கறவை வருன்றாங்க.
ரெண்டு மாடுமே ஹை ஃபேட்டஸ்னு வரும். குறைஞ்சது நாற்பத்தஞ்சு ரூபாய் விலைக்கு இந்த மாட்டோட பாலை விற்கலாம், நெட்டி விற்கலாங்க. நல்ல ஹை ஃபேட்டஸ்னு வரக்கூடிய மாடுகள் தான். நல்ல குவாலிட்டியான அழகிய முகலட்சணம் கொண்ட மாடு, அதிகபட்ச கறவை திறனில் வரக்கூடிய மாடு. இந்த மாடுமே சுழி சுத்தத்தோடு இருக்கு, மடிக்கூச்சம் கிடையாது. தலைச்சனுக்கு நல்ல கறவை தந்த மாடு. காம்பு எல்லாமே சுத்தமாக இருக்கு. நாலு காம்பு கேரண்டி கொடுத்துடலாம், கறவைக்கும் கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் நீங்கள் மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. இன்னைக்கு சந்தைக்கு போனீங்கன்னா ஒரு மாட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் லாபம் இல்லாத மாட்டை கொடுக்கறதே கிடையாதுங்க. மாட்டுக்காரர்கிட்ட ஒரு விலை பேசுறது, மாடு வாங்குறவங்க கிட்ட ஒரு விலை பேசுறது, இதுக்கு இடையில பத்தாயிரம் ரூபாய் ஒரு இடைத்தரகர் அடிச்சிடறாரு. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் நீங்கள் நேரடியாக மாட்டின் உரிமையாளர் தொடர்பு கொண்டு பேசலாம். இல்லை நேரில் போய் பார்த்து அவரோட பண்ணையிலேயே மாடு பிடிச்சிருந்தா நீங்கள் தேர்வு பண்ணி எடுத்துக்கலாங்க. மொதல் மாட்டுக்கு எழுபத்தொம்போதாயிரம் விற்பனை விலை சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது மாட்டுக்கு ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரம் விற்பனை விலை கேட்குறாங்க. ரெண்டு விலையுமே அனுசரித்து கொடுக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா கிளைமேட்டும் தாங்கும். வட மாவட்டங்களுக்கு ஏற்ற மாடு. திருவண்ணாமலை, வேலூர், காஞ்சிபுரம், சென்னை இந்த மாதிரியான ஏரியாக்கெல்லாம் மாடு ரொம்பவுமே பொருத்தமாக இருக்கும். நல்லா நின்று கறக்கக்கூடிய மாடாக இருக்கும். நல்ல குவாலிட்டி மாடாகவும் இருக்குங்க. சுழி சுத்தத்தோடு இருக்குது. விருப்பம் இருந்தால் நண்பர் சதீஷ் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. நன்றி.